வணக்கம் நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, இது ஹீரோ ஃப்ரண்ட் ப்ளஸ் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து சென்ட்ரல் சர்வீஸ் செட்டப்காண்டி வந்திருக்கு. அதுபோக வந்து இந்த கஸ்டமர் வந்து இந்த வண்டியை வந்து இப்போ தான் செகண்ட்ஸில் எடுத்தாராம். ஒரு கன்சல்டிங்கில் போய் எடுத்துருக்கிறாரு. இப்போ செகண்ட்ஸில் வந்து நம்ம வண்டி எடுத்தோம்னா நம்ம வந்து என்னென்ன செக் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே வந்து நம்ம பார்ப்போம் நண்பர்களே. இப்போ இந்த வண்டியை வந்து இந்த கஸ்டமர் என்ன ரேட்டுக்கு எடுத்தாருன்னா, 2022 மாடல்னு 70 ரூபா சொன்னாங்க. நான் வந்து பேசி 65 ரூபாய்க்கு எடுத்தேனே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போது வந்து ஏற்கனவே ஒரு 2-3 வருஷாப்பில் காட்டினேனே, செலவு அதிகமாக சொன்னாங்க. அப்போது அந்த கன்சல்டிங்லேயே போய் வண்டியை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி போய் கேட்டேனே. ஆனால் வண்டியை வந்து நாங்கள் ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களாம். அது போக வெளியே வேற இடத்துல போய் கேட்டிருக்காரு, இந்த வண்டி எவ்வளோக்கு போகும் அப்படிங்கிறது. இந்த வண்டியில் வந்து இவ்வளோ வேலை இருக்குது, இந்த வண்டியை வந்து எடுத்தோம்னா ஒரு 40 ரூபாய்க்கு எடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ இந்த வண்டியில் வந்து செலவு வந்து என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த வண்டியில் வந்து பேக்கில் டயர் போச்சு, வண்டியோட வந்த டயர் தான், பேக்கில் டயர் போச்சு, ஏர் ரொம்ப இறங்குதுன்னு டயரை புதுசு போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போது செயின் ப்ராக்கெட் வந்து ரொம்பவும் கரகரன்னு அரைச்சி ஓடுதுன்னு, செயின் ப்ராக்கெட் வந்து டைட் பண்ண முடியாது, புதுசு தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. செயின் ப்ராக்கெட்டும் மாற்றிருங்க. அப்போது பின்னாடி பிரேக் பிடிச்சோம்னா ரொம்பவும் கீச்சு கீச்சு சவுண்டு கேட்கு அப்படின்னாங்க. பிரேக் ஷூ வந்து புதுசு போட சொல்லியிருக்காரு. அப்போது இந்த சைலன்சர் கிரில்லு, இந்த சைலன்சர்னா வெல்டிங் விட்டுருச்சு. அப்போது இந்த ஃப்ரண்டில் இந்த இடத்துல பார்க்கும்போது இந்த சைலன்சர்னா இத்து போய் இந்த கிரில்ல வர ஸ்க்ரூ எதுவுமே இல்லாமல் இருக்குது. அப்போது செல்ஃப் எடுக்கலை. இந்த வண்டியில் வந்து பேட்டரியும் புதுசு போட்டுருங்கண்ணே. அது போக செல்ஃப் எடுக்கலைன்னு சொல்லி ஒருத்தவங்க இந்த மோட்டரையும் ஒன்னே கிளச்சையும் கழட்டி பார்த்தாங்க. ஒன்னே கிளச்சு வந்து ரொம்பவே துரு பிடிச்சி போய் இருக்கு. இந்த செல்ஃப் மோட்டரும் ஒன்னே கிளச்சும் புதுசு போடணும் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்கண்ணே, அதையும் பார்த்துருங்க அப்படின்னாரு. நம்ம இந்த வண்டியில் சர்வீஸ்னா ஏர் ஃபில்டரும் ப்ளக்கும் புதுசு போடுவோம். அப்போ பிக்கப்பே இல்லை இந்த வண்டியில். பிக்கப் இல்லைன்னொடனே வண்டியை ஓட்டி பார்த்தேன், பிக்கப் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கிளச்சு பிளேட்டும் ஸ்டீல் பிளேட்டும் இந்த வண்டியில் வந்து போயிருச்சு. ஏன்னா இந்த வண்டி வந்து கிலோமீட்டர் வந்து அதிகமாக தான் ஓடி இருக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து கிளச்சு பிளேட்டு ஸ்டீல் பிளேட்டும் மாற்றிடணும். ஏன்னா இந்த கஸ்டமர் வந்து வண்டியை வந்து செல்ஃப் எடுக்கலன்னு சொல்லி கிக்கர் அடித்து எடுத்தனே, கிக்கர் வந்து குறைஞ்ச வந்து ஒரு 10 வாட்டி 15 வாட்டி அடித்தாதான் கிக்கர் வந்து ஒரு வாட்டி பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணுது. அதுக்கு முன்னாடி வந்து கிக்கரை மச்சனா கிக்கர் வந்து ரொம்பவே வழுக்குதுனே அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதுக்கு நம்ம கிளச்சு பிளேட்டும் இந்த வண்டியில மாற்ற போகிறோம். அப்போ இன்ஜின் ரொம்ப சலசலன்னு சவுண்டு இருக்கு. அந்த சைடு வந்து எப்பயும் நம்ம ஜென்ரலாக செக் பண்ணும் போது ஆஃப் இன்ஜின் இந்த இன்ஜினை கலட்டி டைமிங் செயின் அதில் வர ரப்பர் வீலு எல்லாம் மாற்றணும்னா அந்த ஃப்ரண்ட் பிளஸ்க்கு இன்ஜின் சவுண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் இந்த சலசல சவுண்டு இருக்காது. அதையும் வந்து பார்த்துருவோனே அப்படின்னு. அப்போ ஃபார்க் பிளக்கு ஏர் ஃபில்டர் பார்த்துடலாம். இந்த வண்டியில் வந்து இந்த front brake cable, front brake பிடிச்சோம்னா ரிட்டர்ன் ஆக முடிக்கணே அப்படிங்கிற மாதிரி சொன்னார் இந்த கஸ்டமரு. அதுக்கு வந்து இந்த கேபிள்னா ரொம்ப இத்து போய் ஒரு மாதிரியாக துரு பிடிச்சி நெம்பி போயிருக்கு. இந்த கேபிளை வந்து நம்ம புதுசு போட போகிறோம். இந்த ஆக்சிலேட்டர் கேபிள், இந்த ஆக்சிலேட்டர் கேபிள் வந்து ரொம்பவும் டைட்டாக இருக்குனே அப்படின்னாரு. அதையும் வந்து புதுசு மாற்றிடுவோனே அப்படின்னு இருக்கேன். கிளச்சு கேபிள், இந்த கிளச்சு கேபிளும் ரொம்பவே டைட்டு.
பார்க்கும்போது தெரியுது, ரொம்பவே டைட்டாக தான் இருந்துச்சு. இந்த கிளச்சு கேபிளும் வந்து நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து புதுசு போட்டுருவோம். அப்போ நான் வண்டி எடுத்துலேருந்து ஸ்பீடா மீட்ரு வந்து ஓடவே இல்லைண்ணே, அதையும் பார்த்துருங்க அப்படின்னாரு. இதில் வந்து ஸ்பீடா மீட்டருக்கு கேபிளும் கீழே வர பினியனு அதையும் மாற்ற போகிறோம். அப்போது வண்டி ஓட்டும் போது பள்ளமேட்டில் விட்டா கடை கடக்குன்னு சவுண்டு கேட்குறேன் அப்படின்னாரு. அதுக்கு வந்து இந்த வண்டியில் வந்து போர்க் ரேசர் வந்து இந்த இடத்துல இருக்கும். இப்போ நம்ம ஒரு வேகத்தடையில் போகிறோம், வண்டியை நிப்பாட்ட போகிறோம் அப்படின்னா ஃப்ரண்ட் பிரேக் பிடிச்சோம்னா போர்க்குலேருந்து கடை கடக்குன்னு சவுண்டு இருக்கும். அதுக்கு என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்க்கும்போது இந்த போர்க்கு ரேசர் வந்து போயிருக்கும். பார்க்கும்போது தெரியும், போர்க்கு ரேசர் வந்து போயிருக்கும். அந்த போர்க்கு ரேசரை வந்து புதுசு மாற்றிருங்க அப்படின்னாரு. இந்த கம்ப்ளைண்ட்டு ஃபுல்லாமே வந்து இந்த கஸ்டமர் வந்து ஷோரூமில் விட்டு செலவு எவ்வளோ ஆகும்னு கேட்டதுக்கு 25,000 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. நம்மகிட்ட கேட்டாரு, ஒரு 13 ரூபா விட்டு 15 ரூபா வரையும் செலவு வருமே அப்படின்னு. சரின்னு சொல்லி பார்க்க சொல்லிட்டாங்க. இப்போ இந்த கஸ்டமர் வந்து இந்த வண்டியை வந்து 65,000 ரூபாய்க்கு எடுத்து கிட்டத்தட்ட எவ்வளோ செலவு பண்ணுறாரு, 15,000 ரூபா செலவு பண்ணுறாரு. அப்படிங்கிறப்ப வண்டியோட ரேட்டு வந்து 80,000 ரூபா ஆயிடுது. இதே இது வந்து நம்ம இதே புது வண்டி எடுத்தோம்னா புது வண்டியோட ரேட்டு இப்போ உள்ள மார்க்கெட் ரேட்டு 95 ரூபா வருது. எப்பயுமே வந்து இந்த மாதிரி செகண்ட்ஸ் வண்டி எடுக்கும்போது ஒன்று ஆர்சி ஓனர்கிட்ட வண்டி எடுக்கணும். இந்த மாதிரி கன்சல்டிங்கு, இந்த ஃபேஸ்புக்கு, OLX, Instagram இதில் வந்து வீடியோ போடுறாங்க. அதை பார்த்துட்டு போய் நிறையா பேர் எடுத்துட்டு நம்மகிட்டயே வண்டியை கொண்டு வந்து வேலை பார்க்குறாங்க. வேலை பார்க்கும்போது நான் சொல்லுவேன், இந்த வண்டி ஏன்னா இவ்வளோ ரேட் எடுத்தீங்க, இவ்வளோ செலவு இருக்கு, ஏன்னா ஒரு மெக்கானிக்கை கூட்டு போய் எடுக்கலாம்ல ஏனே அப்படின்னு. இல்லைண்ணே, நானாக போய் இப்போதான் வண்டி எடுக்கணும்னு நினச்சி, சரி பழைய வண்டி புது வண்டினா ரேட்டு கூட வரும்னு சொல்லி பழைய வண்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்தனே அப்படிங்கிற மாதிரி சொன்னார் இந்த கஸ்டமர் வந்து. எப்பயுமே வந்து நம்ம வண்டி எடுத்தோம்னா ஒரு மெக்கானிக்கை கூட்டு போய் எடுக்கணும். அப்படி இல்லாட்டினா புது வண்டி எடுத்துடணும். அப்படி இல்லாட்டினா ஆர்சி ஓனரு, இந்த வண்டி ஓனர்கிட்ட தான் வண்டி ரேட்டு பேசி எடுத்தால் தான் நல்லா இருக்கும் நண்பர்களே. அதான் இதே மாதிரி வண்டி நம்மக்கிட்ட நிறையா வந்திருக்கு, நம்மளும் பார்த்துருக்கோம். அதனால தான் நம்மளுடைய யூடியூப் சேனலில் இதை வந்து ஒரு பதிவாக போடுவோம்னு சொல்லி தான் போட்டிருக்கேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.